வணக்கம், big topic with Karthick MaayaKumar. பாம்பு மனுஷங்களெல்லாம் முழுங்காதுப்பா அப்படின்னு இது வரைக்கும் யாராவது நம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்க நம்பிக்கை இந்த கண்டென்ட் மூலமா ஒட்டு மொத்தமா உடபட்டுரும். வீடியோ காட்சியோட உங்களுக்கு விளக்குற நிகழ்ச்சிகளை போலாம். அனகொண்டா அப்படின்ற படத்துல நம்ம பார்த்துருப்போம். அந்த ஹாலிவுட் படத்துல ஒரு மனுஷனை ஒரு பாம்பு முழுங்கும் அப்படின்ற ஒரு உண்மையை அந்த படத்தை பார்த்தா பல பேர் தெரிஞ்சுக்கிட்டோமே. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பல பேருக்கு நம்பிக்கை இல்லை, பாம்பு எப்படிப்பா மனுஷனை உண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த படத்துல சித்தரிக்கப்பட்ட அந்த காட்சிகள் இருக்கே, இப்போ நினைச்சா கூட கதிகலங்கிற மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட காட்சிகளாக எல்லாமே இருக்கும். சரி, இது படத்துல மட்டும்தான் இருக்கு, நிஜத்துல எப்பயாச்சும் மட்டும்தான் இது நடக்கும், பூமியில ஏதோ ஒரு மூலையில நடக்கும் அப்படிதான் நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்தோனேஷியா அப்படின்ற ஒரு நாடு இருக்குல்லங்க, அங்க அடிக்கடி இது போல நிகழ்வுகள் அரங்கேறிய வண்ணமே இருந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒரு நிகழ்வு அரங்கேறி இருக்கு, ஃபுட்டேஜும் வெளியாக இருக்கு. அந்த வீடியோவை இந்த கண்டென்ட் ரிசர்ச் பண்றதுக்காக பார்க்குறோம் ஃப்ரேம் பை ஃப்ரேமா. அப்படி இருக்குங்க. வீடியோ பார்க்குறப்ப உதறல் எடுக்குது, என்னடா இது படத்துல பார்த்ததை விட மோசமா நிஜத்துல எப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்தோனேஷியால ஜாம்பி அப்படின்ற பகுதியில ஒரு பெரிய ரப்பர் தோட்டம் ஒன்று இருக்கு. அந்த ரப்பர் தோட்டத்துல ஒரு மூதாட்டி ஒருத்தவங்க, ஐம்பத்தி நான்கு வயதான ஜஹரா அப்படின்றவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட ரொட்டீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் இந்த ரப்பர் தோட்டத்துக்கு வர்றது, இங்க ரப்பரை சேகரிக்கிறது, அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒன்று திரட்டி விற்பனை பண்றது, இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இதன் ஒரு பகுதியாக இப்போ சமீபத்திலேயே அந்த தோட்டத்துக்கு வேலைக்கு போயிருக்காங்க. காலையில கிளம்பி போயிருக்காங்க, ஓகேவா. மதியானம் ஆயிடுச்சு, மாலை ஆயிடுச்சு, இரவும் ஆயிடுச்சு, வீடு திரும்பல. இவங்க வீட்டுக்கு வரலையேன்னு சொல்லிட்டு அவங்களோட ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், அவங்களோட ஹஸ்பண்டாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் அங்கங்கன்னு தேடுதல் வேட்டையை ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க முதற்கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் தோட்டம் இருக்குல்ல, இங்கே வந்து பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த இருட்டி போகவே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, மற்ற பகுதிகளும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரே இடத்துல தேட வேணாம், மற்ற பகுதிக்கும் போகலான்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு பயம் வந்துட்டு இருக்கு, என்னடா இவ்வளோ நேரம் தேடுறோம், அவங்க எங்கன்னே தெரியலையேன்னு பயம் வந்துட்டு இருக்கு. உடனடியாக எமர்ஜென்சி சர்வீசஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அமைப்புக்கு இவங்க கால் பண்ணி ஆட்களை வர வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசு தரப்புல இருந்து உதவி கிடைக்குது, அவங்கள வந்து தேடுதல் பணியில ஈடுபடுறாங்க. இப்படியே ஒரு சில மணி நேரங்களை கடந்து கடந்து போகுது, விடிஞ்சே போயிடுது. இதனால நம்பிக்கை இழந்த அவங்க என்ன பண்றாங்க, ஏற்கனவே அவங்க மூதாட்டி வேற, அவங்க இந்த தோட்டத்துக்கு பக்கத்துல எங்கன்னா சிக்கி இருந்தாங்க அப்படின்னா வெளியில வந்திருக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா விடிஞ்சவங்க கிடைக்கலன்னா ஏதோ ப்ராப்ளமா அவங்களுக்கு இருக்கலாம்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. எமர்ஜென்சி சர்வீசஸ்ல இருந்தவங்களும் சரி இருங்க, நம்ம இன்னும் தொடர்ந்து தேடலாம், அதுக்கப்புறமா என்ன முடிவு வருது பார்க்கலான்ட்டு அவங்க தொடர்ந்து தேடுறதுக்கு எல்லாருக்கும் அழுத்தம் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் ஹஸ்பண்ட் கதறிக்கிட்டு இருக்காரு, என்னாச்சுன்னு தெரியல தன்னோட ஒய்ஃபுக்குன்னு. இன்னொரு பக்கம் உறவினர்கள் அண்ட் அந்த எமர்ஜென்சி சர்வீசஸை சேர்ந்தவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு வழியா பார்த்தீங்கன்னா அந்த ரப்பர் தோட்டத்துக்கு ஓரமா ஒரு பாம்பு நெளிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. மூமெண்ட்டே இல்லாமல் இருந்த அந்த இடத்துல முத முறையா ஒரு மூமெண்ட் இவங்க கண்களுக்கு தெரியுது. சரின்ட்டு கிட்ட போய் பார்த்தாங்கன்னா அது ஒரு மலைப்பாம்புங்க. அதுவும் சாதாரணமான நீளம்லாம் கிடையாது. இந்த மலைப்பாம்பு அந்த ரப்பர் தோட்ட ஓரமாக நெளிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்த இவங்க அதை ஈஸியாக விட்டுட்டு கடந்து போக விரும்பலை. ஏன்னா அந்த மலைப்பாம்போட வயிற்று பகுதி இருக்குல்ல, அது வழக்கத்துக்கு மாறா ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஒரு இரையை உண்றதை வச்சு இந்த மலைப்பாம்புகளோட வயிற்று பகுதிகள் இருக்குல்ல, அதை வச்சு நம்மளால அசியூம் பண்ண முடியும். ஓகே, இது இதை சாப்பிட்ருக்கலாம் அதை சாப்பிட்ருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட வயிற்றோட பகுதி இருக்குல்ல, அதோட தோற்றத்தை வச்சு நம்மளால அசியூம் பண்ண முடியும். இங்கே நின்று பார்த்த எல்லாருமே நகராமல் இருந்தது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வயிற்று பகுதி மற்ற விலங்குகளை உண்டிருந்தா ஏற்பட்டிருக்க தோற்றத்தை விட ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. அவங்களுக்கு ஆரம்பத்தில் பிடிபடவே இல்லை, என்ன இது ரொம்ப வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்து ஃபுல்லாக அதை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த வயிற்று பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதை உள்ள ஏதோ ஆப்ஜெக்ட் இருக்க மாதிரி பெரிய பகுதி ஒன்று, அதை அப்படியே கொஞ்சம் சீண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பகுதியில் போயிட்டு குச்சியை வச்சு சீண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சீண்ட நபரே இல்லை, இது வந்து விலங்குகள் மாதிரிலாம் தெரியல, இந்த டச் பண்ணி பார்க்குறப்ப தெரியுது மனுஷங்களுக்கு ஒரு வேளை சாப்பிட்ருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த சந்தேகத்தை தெரிவிச்சதும் அந்த மூதாட்டியோட கணவர் இருக்கார்ல, அவர் ஒரு பக்கம் திரும்ப அழ ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துருச்சு, ஒரு வேளை அந்த காணாம போன மூதாட்டியை இந்த மலைப்பாம்பு சாப்பிட்ருக்கலாமான்னு சொல்லிட்டு அங்கே நின்று சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தா வேலைக்காக அதில் எக்ஸிக்யூட் பண்ணணும் மனசில் நினைக்கிறத. இந்த மூதாட்டியோட ஹஸ்பண்ட் என்ன சொல்றாரு, உடனடியாக அந்த பாம்பை கொல்லுங்க, நாம வயிற்றுக்குள்ள இருக்கிறது என்ன அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த உறவினர்கள் அதே தான் சொல்றாங்க. ஆனால் அந்த எமர்ஜென்சி சர்வீசஸ் அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்க இல்லைங்க அது போல பண்ணால் பாம்பு செத்துடும், ஸோ சாகடிக்காம அந்த ஆப்ஜெக்ட் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு ரிசல்ட்டும் அவங்க கையில் கிடைக்கல. ஏன்னா வயிற்றுக்குள்ள இருக்க ஒரு ஆப்ஜெக்டை பாம்புக்கு எதுவும் ஆகாமல் வெளியே கொண்டு வரணும்னா அதுவாக கக்கனா மட்டும்தான் உண்டு. ஆனால் உள்ள வயிற்றுக்குள்ள அவ்வளோ பெரிய ஆப்ஜெக்ட் சிக்கிருக்குன்னு தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. பாம்பால் அதை கக்கி வெளியே எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த ஒரு விஷயத்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த அதிகாரிகள் உணர்ந்துட்டு இருக்காங்க. உடனடியாக என்ன சொல்றாங்க, சரி ஓகே ஆயுதங்களை கொண்டு வாங்க, நம்ம பாம்பை கொன்று உள்ள வயிற்றுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்துலாம்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. ஸோ ஏகமனதா எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க பாம்பை சாகடிக்கலான்னு. இந்த கூட்டத்திலிருந்து ஒவ்வொருத்தரா செதறி ஓடி போயிட்டு பொருட்களை கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த உருட்டை கட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொண்டு வராங்க. இன்னும் ஒரு சிலர் இந்த மரக்கிளை ஒடிஞ்சு கீழே விழுந்திருக்கும் பார்த்தீங்களா, வலுவான கிளை, அதை கொண்டு வராங்க. இல்லை இன்னும் ஒரு தரப்பினர் பார்த்தீங்கன்னா இந்த தோட்ட வேலைக்காக பயன்படுத்தப்படுற அரிவாள் இருக்குல்ல, அதை போயிட்டு கொண்டு வராங்க. எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்த பிற்பாடு அதிகாரிகள் ஓகே பாம்பை தாக்குங்க, நம்ம சாகடிச்சுட்டு உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தலாம்னு சொல்லிட்டு எல்லார்கிட்ட சொல்லிடுறாங்க. உடனடியாக இந்த பெர்மிஷன் கிடைச்சதுமே எல்லாரும் பாம்பை அடிக்கிற வேலையை ஆரம்பிச்சாங்க. அதுவும் முதல்ல மட்டும் தான் ஒரு ரெண்டு மூணு பேர் கொம்புகளால் அடிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் கத்தியை கொண்டு வந்தான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை வச்சு பாம்பை ஸ்லைஸ் போடவே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இங்கே ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது ஆக்சுவலாக அந்த பாம்பு துண்டாடப்பட்ட பிற்பாடு ஒவ்வொரு உடற்பாகமாக அதை அப்படியே எடுத்துட்டு இருந்தாங்க. பாம்போட உடற்பாகத்தை எடுத்து கோணிப்பை இருக்கும் பார்த்தீங்களா, அதில் போட்டு எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த துண்டாடப்பட்டதில் கூட ஒரு விஷயத்தை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணாங்க. அதாவது பாம்போட இந்த தலையிலேருந்து ஆரம்பித்து வயிறு வரைக்கும் வருது பார்த்தீங்களா, அந்த பகுதி வரைக்கும் நம்ம எக்ஸாக்டாக கட் பண்ணலாம். அதுக்கு கீழே கொஞ்சம் கூட இறங்கிடக்கூடாது. ஏன்னா வயிற்றுக்குள்ளே இருக்க ஆப்ஜெக்ட் ஒருவேளை மனுஷனாக இருந்து உயிர் இருந்துச்சுன்னா அப்படின்ற சந்தேகத்துல தான் மேலோடு வெட்டணும்னு சொல்லி முடிவு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஃபுல்லாக ஸ்லைஸ் ஆகுறாங்க. ஸோ அந்த வயிற்று பகுதிக்கு மேலேயும் கீழேயும் கரெக்டாக லென்த்து விட்டு வெட்டிட்டாங்களா, இப்போதான் முக்கியமான வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாம்போட ஸ்கின் இருக்குல்லங்க வயிற்று பகுதியில், அதை மட்டும் அப்படியே லேசாக அறுக்கிறாங்க மேலே இருந்து. இதுக்காக பெரிய பலமாக இந்த கத்தியெல்லாம் அவங்க பயன்படுத்தலை. ரொம்ப சென்சிட்டிவான ஒரு சில விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, பிளேடு மாதிரி ஷேப்பில், இது போல் அப்படியே நைஸாக அதை அப்படியே அறுக்கிறாங்க. முதல்ல ஸ்கின்னை ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஃப்ளஷ் இருக்குல்ல பாம்போடது ஸ்கின்னு கீழே, அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்க ட்ரை பண்ணுறாங்க. அதை லைட்டாக பிரிய ஆரம்பிக்குது. இவங்க மேலேருந்து பிரிச்சுட்டு வந்ததுனால ஒரு தலைமுடி மட்டும் வெளியே தெரிஞ்சிருக்கு. அந்த ஸ்கின்னை இப்படி ஓப்பன் பண்ணுறப்ப தலைமுடி மட்டும் வெளியே அப்படி எட்டி பார்த்துருக்கு. அதை பார்த்ததும் அங்கே இருந்த எல்லாருமே அரண்டாங்க. ஓகே, மனுஷனை தான் முழுங்கிருக்குன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் இன்னும் அந்த ஸ்கின்னை டெவலப் பண்ணி அவங்க பிரிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது முழு உருவமும். இந்த காணாம போனாங்க சொன்னா பாருங்க மூதாட்டி, அவங்க தான் தன்னோட மனைவி தான் பாம்போட வயிற்றுக்குள்ள இருக்கான்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா. உடனடியாக அந்த கணவர் பதறி அடிச்சுட்டு வந்து பார்க்குறாரு. ஆனால் பிரயோஜனம் இல்லை, அவங்க இறந்துட்டு இருக்காங்க. பாம்பு என்ன பண்ணிருக்கு, அவங்கள போட்டு இறுக்கி அவங்க இறந்த பிற்பாடு தான் வயிற்றுக்குள்ளேயே தள்ளியிருக்கு. இந்த விஷயம் அவங்க கன்ஃபார்ம் பண்ணப்படுது. இது போல சம்பவம் மட்டும் நம்ம நாட்டில் அரங்கேறி இருந்தால் அது எவ்வளோ பெரிய செய்தியாக மாறி இருக்கும். ஆனால் இந்தோனேஷியா பொறுத்த வரைக்கும் இது அடிக்கடி ஏற்படுற ஒரு நிகழ்வுங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு அண்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த ரெண்டு வருஷங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை இதே போல மலைப்பாம்பு உயிரோடு இருந்தவங்கள அப்படியே இறுக்கி சாகடிச்சு முழுங்கியிருக்கு. இப்பேற்பட்ட வேலைக்கு அடுத்தபடியா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதே மாதிரி சாயல்ல இன்னொரு சம்பவம் இப்போ அரங்கேறி இருக்கு. இந்த கண்டென்ட்ல இது வரைக்கும் டிராவல் பண்ணி முடிச்ச கையோடு உங்களுக்கு ஒரு விஷயம் மனசுல தோன்றும், ஓ மலைப்பாம்புனா இவ்வளோ மோசமா, அனகோண்டாவே பரவாயில்ல போல இருக்கு, இதென்னப்பா ஆளெல்லாம் முழுங்குது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்க மனசுல தோன்றும். ஆனா இந்த பாம்புகள் இருக்குல்லங்க, இதெல்லாம் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சா போய்கிட்டே இருக்கும். அவ்வளோ விஷயங்கள் இருக்கு பாம்புகளை பத்தி. பண்டைய நாகரிகங்களை ஆரம்பிச்சு குறியீடுகளை எடுத்துக்கிட்டா அதுல பாம்பு குறியீடுகளை உங்களால் நல்லா பார்க்க முடியும். ஏன் மருத்துவ குறியீடு எடுத்துக்கோங்களேன், அதுலயும் பாம்பு பெண்ணி பணைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இப்படி பாம்புகள் அப்படின்றத ஆக்கப்பூர்வமான சக்தியாகவும் பல பேரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. சாத்தானிய சக்தி அப்படின்னு சொல்றவங்களும் இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்றாங்க. ஸோ இந்த பாம்புன்ற விஷயம் மனுஷகுலத்தோடு மறைமுகமாக தொடர்பு பட்டிருக்குன்றது தெளிவாக தெரியுதுங்க. இதை பத்தி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். அதாவது மற்ற உயிரினங்களை காட்டிலும் இந்த பாம்புகள் எந்த அளவு வித்தியாசமான உயிரினம் அப்படின்றத ஒரு சின்ன தொகுப்பாக பார்த்துடுவாங்க. இந்த பாம்புகளை ஒரு சில தலையை வெட்டிடுவாங்க. வெட்டின பிற்பாடு கூட அதை கொண்டு போய் புதைச்சிடுவாங்க, பக்கத்திலே போட மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்போட தலை வெட்டப்பட்ட பிறகும் கூட அதோட பற்கள்ல விஷம் வீரியமா இருக்கும். அதுதான் ஒரு பாம்பு ஒரு உணவை உண்டுருச்சு அப்படின்னா அது ஜீரணிக்கிறதுக்கு மினிமம் ஐந்து நாட்கள் தேவைப்படுமாங்க. அதுலேயே இந்த அனகொண்டா மாதிரி பெரிய பெரிய வகையிலான பாம்புகள் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு உணவை எடுத்துக்கிட்டு அதை ஜீர்ணிக்கணும் அப்படின்னா சில வாரங்கள் தேவைப்படுமா. இந்த நேரத்தில் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் யாரோ ஒருத்தர் ரொம்ப நாளாக அனகொண்டா பற்றி பேசுங்க பேசுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. போதுமாங்க, உங்களுக்கு பத்தால இன்னொரு கண்டென்ட் தனியாக போடுறேன் அனகொண்டா பற்றி. பாம்புகள் பொதுவாக ஊர்ந்து தான் போகும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் ஒரு ஐந்து வகையான பாம்புகள் இருக்குங்க. இதுக்கு பறக்கிற தன்மை இருக்குன்னு இப்போ வரைக்கும் நம்பப்படுது, நிரூபணமும் பண்ணப்பட்டிருக்கு. பறக்குதுன்னு சொல்லவே அதுக்கு அதுக்கு சிறகுகள் இருக்கும்னு நினைக்காதீங்க. நீளமாக தவுது பார்த்தீங்களா, இதை தான் பறக்கிறதுன்னு ஆய்வாளர்கள் மென்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் பார்க்குறப்ப லிட்டரலாக பறக்கிற மாதிரி தான் இருக்கும். எங்கேயோ இருக்க மரக்கலையிலேருந்து இங்கே இருக்க ஒரு கலைக்கு தாவி வரும். அது எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட நூறு மீட்டர் வரைக்கும் இதுக்கு இந்த தாவர திறன் இருக்கும். இந்த அளவு ஒரு பாம்பு தாவுது அப்படின்னா அதை நீங்கள் பறக்கிற பாம்புன்னு தான் சொல்லுவீங்க. ஒரு பாம்பு ஒரு வருஷத்தில் மொத்தமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முப்பது முழு உணவை மட்டும்தான் எடுத்துக்குமா. ஏன்னா ஜீரணிக்கிறதுக்கே சில நாட்கள் தேவைப்படும்னு சொல்லிட்டேன். அதனால தான் ஒரு வருஷத்துக்கு முப்பது முறை மட்டும் ஃபுல் மீல் எடுக்கிற மாதிரி இருக்கும் பாம்பு. பாம்புக்கு பக்கத்தில் போகாதடா, ரொம்ப கடிச்சு வச்சிட போகுது. இதை தான் நாம எல்லாம் பல பேருக்கு எச்சரிக்கையாக சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஒரு சில பாம்புகள் இருக்குங்க, அது தூரமாக இருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை தான். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா த மொசாம்பிக் ஸ்பிட்டிங் கோப்ரான்னு ஒன்று இருக்குது. இது தன்னோட விஷத்தை எட்டு அடி தூரம் வரைக்கும் பீச்சி அடிக்கும். நீங்கள் எட்டு அடி தூரத்துக்கு அப்பால இருந்தாலும் இந்த விஷம் உங்களை தாக்க வல்லதாக இருக்கும். இந்த அளவு டேஞ்சரஸான ஸ்னேக்காக இது இருந்துகிட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது முக்கியமான ஒரு தொகுப்புங்க, ஒரு பட்டியல். ஆக்சுவலாக இது இந்த மலைப்பாம்பு தான் ஆபத்தானது சில பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்களே, உங்களோட நினப்பை அப்படியே துண்டு துண்டாக வெட்டி தூக்கி போடுறதான் அடுத்து வரப்போகிற இந்த தொகுப்பு. இந்த உலகத்தோட டாப் டுவெண்ட்டி ஃபைவ் டெட்லியஸ்ட் ஸ்னேக்ஸ்லாம் எது எது, இந்த பட்டியலை முழுமையாக பாருங்கள்.
Eastern diamondback, king cobra, red bellied black snake, king brown, banded krait, Papuan black snake, dugite, common krait, Indian cobra, forest cobra, western brown snake, saw scaled viper, Mojave rattlesnake, Philippine cobra, death adder, tiger snake, Russell's viper, black mamba, coastal taipan, beaked sea snake, eastern brown, blue krait, Dubois sea snake, Belcher sea snake and கடைசியா இன்லேண்ட் டைப்பன்.
பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் அப்படின்ற அந்த ஃப்ரேஸ் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதை நம்ம ஈஸியாக சிரிச்சுட்டு கடந்து போயிருப்போம். ஆனால் இது நேரில் ஒரு தடவை பார்த்து நம்ம ஃபீல் பண்ணாதாங்க தெரியும் எவ்வளோ மோசமான உணர்வு நம்மளுக்கு பாம்பை பார்க்கறதுனால ஏற்படுதுன்னு சொல்லிட்டு. அந்த பாம்புகள் விஷயத்தில் இப்போ வரைக்கும் தீர்க்கப்படாத ஒரு விவாதமாக இருந்துகிட்டு இருக்கிறது பாம்பு கொத்துமா கடிக்குமா அப்படின்றதான். இது ஆக்சுவலாக பாம்பு பிடிக்கிறாங்களே அவங்க கிட்டே கேட்டால் அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷத்தை மட்டும் எடுப்பாங்க பார்த்தீங்கன்னா பாம்பு கிட்ட இருந்து நிறைய பாம்பு பண்ணைகள்ல அவங்க கிட்ட கேட்டால் அவங்க ஒரு தேரி சொல்லுவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் இந்த ஒரு சின்ன விஷயமா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிகப்பெரிய பேசு பொருளாக தான் போய்கிட்டு இருக்கு. இவ்வளோ மர்மங்களை உள்ளடக்கினது தான் இந்த ஒரு ஜீவராசியான பாம்புங்க. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.